மழை வந்துருச்சு, அது கூட அரசியலும் வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் செல்வ பெருந்தகை திடீர்னு கிளம்பி போயிட்டு செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து அங்கே அதிகாரிகள்லாம் அங்கே வந்து பார்த்துட்டு, இந்த ஏரியை நீங்கள் உபரி நீரை திறக்கிறதுக்கு முன்னால், அந்த ஷட்டரை திறக்கிறதுக்கு முன்னால் என்னை ஏன் கூப்பிடல அப்படின்லாம் கேட்குறாரு. பொதுப்பணித்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை வேறு கிளப்பியிருக்காரு. அதில் ஜாதிய பார்வையும் கூட அதில் செலுத்தியிருக்காரு. அந்த வீடியோவை, அந்த ப்ரெஸ் மீட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த செய்தி குறித்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
செல்வ பெருந்தகை எதில் ஜாதிய பார்வையை செலுத்தலாங்கிறீங்க?
அண்ணாமலை மீதே PCR case போடணும்னு சொன்னவர் தானே.
தந்தி டிவியில் ரொம்ப அசிங்கமாக என்னை இதுக்காகத்தான் அவங்க இரிட்டேட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அந்த ஆங்கர் திருப்பி திருப்பி செல்வ பெருந்தகைகிட்ட கேட்டு செல்வ பெருந்தகையை எக்ஸ்போஸ் பண்ண அந்த ஆங்கருக்கு நம்மளுடைய பாராட்டுக்கள். ஏன்னா எப்படிலாம் குயித்தமாக சிந்தனை பண்றாங்கிறது டிவியில் உள்ள ஆங்கர் வரைக்கும் செல்வ பெருந்தகை வந்து இருந்திருக்கு. சரி, சவுக்கு வீட்டில் மலம் போச்சு, எதுக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அதனால இந்த மனிதனுடைய தரம் என்ன அப்படிங்கிறது நமக்கு இது செல்வ பெருந்தகை இல்லை அப்படிங்கிறது தான். சில்லறை செல்வம் இல்லை, சில்லறை பெருந்தகை, பெருந்தகையும் இல்லை, அது ஒரு பக்கம் பெருந்தொகை, அது நிறைய ஏகப்பட்ட.
பெரும் தொகை வேணா அவர்கிட்ட இருக்கு, யூகேலேயே இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குங்கிற.
ரெண்டாவது, அரசு அதிகாரிகள் இவர்களுக்கு தகவல் சொல்ல வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. செல்வ பெருந்தகை என்ன சொல்றாரு, நான் டிவியில பார்த்தேன், டிவியில செய்தி வந்து கொண்டு இருக்கிறது, ஆகையினால நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், நீங்க யாருமே எடுக்கலை, நான் என் மக்களுக்கு போய் சொல்ல வேண்டாமா? சார், டிவியில யாரும் செய்தி கொடுக்குறா? அரசாங்கம் தானே கொடுக்குது. அரசாங்கம் செய்தி குறிப்பு கொடுத்து தான் சார் டிவியில் வந்து சார் இத்தனை மணிக்கு செம்பரம்பாக்கம் திறக்க போகிறாங்க, ஆற்றோரத்தில் இருக்கிறவர்களெல்லாம் பத்திரமாக இருங்கள்னு சொல்கிற செய்தி என்பது அரசாங்கம் சொல்லித்தானே. அரசாங்கம் யாருக்கு கொடுக்கணும்? அரசாங்கத்தினுடைய செய்தி தொடர்பு அலுவலருக்கு கொடுக்கணும். அவர்கள் யாருக்கு கொடுக்கணும்? ஊடகத்துக்கு கொடுக்கணும். வேலை முடிஞ்சு போச்சு. உனக்கு கொடுக்க வேணும்னு எந்த அவசியம் இருக்குது சார்? உங்களுக்கு கொடுத்தால் நீங்கள் உங்கள் எல்லைக்குள்ளே இருப்பீங்களா? இல்லை இல்லை நான் சொல்கிற நேரத்தில் தரங்கன்னு சொல்லுவீங்க, இல்லை நான் வந்து திறக்கிறேன்னு சொல்லுவீங்க, எதுனாலும் சொல்லுவீங்களே சார். பப்ளிக் ரெப்ரசன்டேட்டிவ் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதிகாரிகள் அதிகாரிகளாக சுதந்திரமாக செயல்பட வேண்டும். நீங்க தானே சார் சொல்றீங்க ஒவ்வொரு அமைப்பும் சுதந்திரமாக செயல்பட வேண்டும், அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது அப்படின்னு. மத்திய அரசாங்கத்துல எதுக்கு எடுத்தாலும் இப்படி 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 பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. நீங்க போய் அதிகாரியை மிரட்டுறீங்க.
அதிகாரிகள் அவர்கள் கடமையை செய்கிறார்கள், உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதை அவங்களாம் ஓப்பனாக சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கீங்க, நாளைக்கு உடனே சொன்னால் அவங்க நாளைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி அனுப்பிடுவாங்க. அவங்களுக்கு புள்ள குட்டி இருக்கு. அதனால ஆனால் அவர்கள் அவர்கள் சட்டப்படி தான் நடந்திருக்கிறார்கள். இது ஒன்று. ரெண்டாவது, செல்வத்தை பெருந்தகையில் இதில் ஒரு இன்னொரு நுணுக்கமான ஒரு விஷயம் இருக்கு. நீங்கள் இந்த கிண்டியில் காமராஜ் நினைவு மண்டபம் இருக்கு, அங்கே போய் இவர் ஒரு வீடியோ போட்டார்.
என்ன
அந்த வீடியோவில் காமராஜ் நினைவு மண்டபம் எப்படி காப்பாற்றப்படாமல் இருக்கு, எப்படி சீரழிஞ்சிருக்குலாம் போட்டார். செல்வ பெருந்தகைக்கு முன்னாலேயே அதை கவர்னர் RN Ravi சொல்லியிருந்தார். இவர் போய் சொன்ன உடனே அதை இவர் போய் அங்கே இருந்துட்டு ப்ரெஸ் எல்லாம் கூப்பிட்டு இன்டர்வியூ கொடுத்தார். பொதுப்பணித்துறை அமைச்சர்
தேவா வேலு.
ஏவாவேல் அவர் உடனே இதெல்லாம் செய்தி பேசி எங்கிட்ட சொல்ல வேண்டிய விஷயத்தை ஏன் நீங்கள் ப்ரெஸ்ஸில் கூப்பிடுறீங்க அப்படி கொஞ்சம் கடுமையாக பேசினதாக கேள்வி. ஆகையினால என்ன ஆச்சு, கடுமையாக பேசினாரு. அதுக்கப்புறம் காமராஜர் மண்டபத்துக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது, எல்லாம் நடந்தது. இப்போ யார் உங்க மினிஸ்டர், யார் இதுக்கு பொறுப்பு தெரியாதா அப்படின்னு செல்வ பெருந்தகை கேட்கும்போது நிச்சயமாக தன்னை கூப்பிட்ட அந்த ஏவா வேலு மேல உள்ள கோபத்தை தான் இவரால் சொல்ல முடியலை. அதுலையும் எங்கேயாவது ஜாதியை சொல்ல முடியுமான்னு பார்க்கிறாரு. அதாவது அதை தவிர வேற எந்த சிந்தனையும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை. அதனால சார் நீங்க என்னன்னாலும் வச்சுக்கோங்க சார், இது திமுக அரசாங்கத்தினுடைய மினிஸ்டர்ஸுக்கெல்லாம் உங்களை கையால் தெரியும் சார். நீங்கள் ஒரு ஏறு ஏறுனா உங்களை ரெண்டு குட்டு குட்ட தெரியும் உங்களுக்கும். இது உங்களுடைய ஷோ அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் செல்வ பெருந்தொகை அதிகாரிகள்கிட்ட தலையிடுவதை நிறுத்த வேண்டும். இதுக்கு வந்து இந்த தலையீட்டை கண்டித்து அரசு அதிகாரிகள் செல்வ பெருந்தகையை கண்டித்து ஒரு தீர்மானம் போடணும். இல்லைன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு ரெப்ரசன்டேட்டிவ் பேசிட்டே இருப்பாங்க. ஆனால் அரசு அதிகாரிகள் இவர்களை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அதிகாரிகள் சுதந்திரமாக, ஒவ்வொரு அமைப்பும் அரசியல் அமைப்பும் சுதந்திரமாக இருக்க வேண்டும், அரசியல் தலையீடு இல்லாமல். அதனால் செல்வ பெருந்தகை இப்பவே இப்படி செய்கிறாரே, இவர் பவர்ல இருந்தா என்ன ஆகும்? ஆகவே தான் நாம் சொல்கிறோம், இந்த காங்கிரஸ்லாம் வரவே கூடாது.